புதிதாய் புதிதாய். அன்று தூக்கத்திலிருந்து எழும் என்னைப் போல் மெல்ல மெல்ல சூரியன் மேலே எழுந்தது. பக்தி பாடல்களும் வாகன பயணங்களும் என மனிதர்கள் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேவும் பரபரப்பாய் இயங்கிக் கொண்டிருந்தனர். கடிகாரத்தின் முற்காலம் காற்றைப் போல் நகர்ந்தது. எங்கேயோ கேட்பது போல் கேட்டது எனக்கு என் வீட்டு அழைப்பு மணி. கொஞ்ச நேரம் கழித்து அலைபேசி பார்த்து கொண்டிருந்த கண்கள் வீட்டு வாசல் பக்கம் திரும்பியது. பாடல் கேட்ட காதுகள் உன் சிரிப்பையும் கேட்டது. பாடல் வேண்டாம், உன் சிரிப்பே போதுமென சொல்லிய என் மனம் என் பார்வை உன் மேல் பட என்னை தூண்டியது. வாசல் நோக்கி நான் வருவதற்குள் நீ மறைந்து விட்டாய். இன்னமும் அந்த சிரிப்பு சத்தம் என் நெஞ்சில் இருக்கிறது. புதிதாய் புதிதாய். நீ மறைந்த மறுநாளே நாம் சந்தித்த போதும் அந்த சிரிப்பு சத்தம் என் நெஞ்சில் இருந்தது. புதிதாய் புதிதாய். பின் ஏழு வருடங்கள் நாம் அள்ளல்ல குறையாமல் அன்பை பரிமாறி அழகாய் காதலித்த போதும் அந்த சிரிப்பு சத்தம் என் நெஞ்சில் இருந்தது. புதிதாய் புதிதாய். சாதியும் சாக்கடையும் சதையுமாய் இரத்தமாய் ஊறிப்போன உன் தந்தை முன் தடுமாறிய உன் காதல் இன்று யாரோ ஒருவருக்கு மணமகளாகும் வேளையிலும் அந்த சிரிப்பு சத்தம் என் நெஞ்சில் இருக்கிறது. புதிதாய் புதிதாய்.